கரூரில் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கரை சிபிசிஐடி வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி கிறிஸ்தவ மக்கள் இயக்கம் சார்பில் பிரதமருக்கு தபால் மூலம் கோரிக்கை. கிறிஸ்தவ மக்கள் இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் அகஸ்டின் இன்று கரூர் தலைமை தபால் அலுவலகத்தில் டெல்லியில் உள்ள பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு கோரிக்கை மனு ஒன்றை பதிவு தபால் மூலம் அனுப்பி வைத்தார். அந்த மனுவில் கரூர் மாவட்டத்தில் மக்களின் நல மதிப்பை பெற்ற முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் உரிமையியல் வழக்கு ஒன்றில் கைது செய்யப்பட்டு கிரிமினல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே இந்த வழக்கினை ரத்து செய்து எம்.ஆர். விஜயபாஸ்கர் விடுதலை செய்ய வேண்டும் என கோரிக்கை மனுவில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வழக்கறிஞர் அகஸ்டின் அளித்த பேட்டியில் எம்.ஆர். விஜயபாஸ்கர் கரூர் மாவட்டத்திற்கு எண்ணற்ற திட்டங்களை தனது முயற்சியால் கொண்டு வந்துள்ளார். கரூர் மாவட்டத்தில் இயங்கும் அரசு மருத்துவக் கல்லூரி, கரூர் மாவட்டம் முழுவதும் இயற்கை சுற்றுச்சூழல் காக்கும் வகையில் கானகத்தில் கரூர் என்ற பெயரில் ஆயிரக்கணக்கான மரங்களை நட்டு வளர்த்து வருகிறார். அரசியல் காரணங்களுக்காக சிவில் வழக்கு ஒன்றில் அவருக்கு தொடர்பில்லாத போது முக்கிய குற்றவாளியாக சிபிசிஐடி கைது செய்து கோடிக்கணக்கில் மோசடி செய்திருப்பதாக குற்றச்சாட்டை பதிவு செய்துள்ளது. எனவே தமிழகத்தில் நடைபெறும் இவ்வாறான சம்பவங்களை தெரியப்படுத்தும் வகையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு கிறிஸ்தவ மக்கள் இயக்கம் சார்பில் கோரிக்கை மனுவை அனுப்பியுள்ளோம். விரைவில் எம்.ஆர். விஜயபாஸ்கரை விடுவிக்க வேண்டும் என தெரிவித்தார்.
அண்ணா சொல்லுண்ணா.
கிறிஸ்தவ மக்கள் இயக்க தலைவர் அகஸ்டின் பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்ட அண்ணா திமுக செயலாளர் முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் அவர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு சிவில் வழக்கு. ஆனால் அவர் வந்து கரூர் மாவட்டத்திற்கு ஒரு அளப்பரியதான பணியை அவர் செஞ்சிருக்கிறார். அவருடைய காலத்தில் தான் கரூர் மாவட்டத்தில் மருத்துவக் கல்வி மருத்துவமனை அவர் கொண்டு வந்தார். ரெண்டாவது, கரூர் மாவட்ட மக்களுக்கு கானகத்தில் கரூர் என்கிற ஒரு அருமையான மர வளர்ப்பு திட்டத்தை கொண்டு வந்து கரூர் மக்களுக்கு மிகப்பெரிய சேவையை செஞ்சார். அது மட்டும் இல்லாமல் அவர் தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், அவர் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அவருடைய குடும்பத்தோடு அவர் ஒரு நாளும் கொண்டாடினதில்லை. எப்போவுமே கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து பயணிகள் எப்படி போகிறாங்க வர்றாங்க என்பதை குறித்து மிகுந்த அக்கறையோடு இருந்து பணியாற்றினவர். அவர் மேலே ஒரு பொய் வழக்கில் இன்னைக்கு அவரை வந்து ஒரு சிவில் வழக்கில் சும்மானா 100 கோடி மோசடி பண்ணிட்டாரு, 1000 கோடி மோசடி பண்ணிட்டாரு, சும்மா ஒரு பொய்யா சொல்கிறாங்க. அவர் எந்த மோசடியும் பண்ணலை. அவர் ஒரு நல்ல மனிதர். அவரை கைது பண்ணியிருக்கிறத கிறிஸ்துவ மக்கள் இயக்க சார்பில் வன்மையாக கண்டிருக்கிறேன். அதை கண்டித்து இன்னைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு இங்கு நடக்கிற தமிழ்நாட்டில் நடக்கிற சம்பவத்தை குறித்து ஒரு கடிதம் எழுதி அதை இன்னைக்கு பாரத பிரதமர் அவர்களுக்கு கவனத்துக்கு கொண்டு போயிருக்கிறேன்.
அனைவருக்கும் நன்றி. கொண்டு போயிருக்கிறேன். பாரத பிரதமர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பாங்க. விரைவில் நமது விஜயபாஸ்கர் அவர்களை விடுதலை செய்யணும். அவர் மேலே இருக்கிற வழக்கை சிபிசிஐடியில் வாபஸ் வாங்கணும். இது ஒன்றும் ஒரு பெரிய வழக்கு இல்லை. நிலம் வாங்குவது விற்பது சம்பந்தமான வழக்கு தானே தவிர இது மோசடி வழக்கல்ல. 100 கோடி மோசடி, 200 கோடி மோசடி என்று செய்திகள் வெளியிடுவதை பத்திரிகையாளர் நண்பர்களும் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல மனிதர்களை அசிங்கப்படுத்தக்கூடாது என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அவர் இன்னும் மீண்டு வருவார். மீண்டும் தமிழ்நாட்டில் போக்குவரத்துறை அமைச்சர் மாறுவார் என்பது என்னுடைய கருத்து.